வணக்கம் அண்ணாச்சி. இன்னைக்கு நான் இந்த கந்த சஷ்டி முன்னிட்டு நான் திருச்செந்தூருக்கு போகலான்னு போனோம் பார்த்துக்கோங்க. தூத்துக்குடியிலேருந்து திருச்செந்தூர் போகிற பாதை ஃபுல்லாக பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. கிளைமேட்டு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? எங்கள் ஊர் பக்கம் என்ன அருமையாக இருக்கு பாருங்க. இந்த வாழை தோட்டம்லாம் வந்து பாருங்க, இந்த வாழை படத்தில் பார்த்துருப்போமே அந்த மாதிரி ரொம்ப அருமையாக இருக்குது பார்த்துக்கோங்க நண்பர்களே. அதுக்கப்புறம் நேராக இங்கே வந்த பாருங்க, இந்த முக்காணி வந்தாச்சு. இந்த வழியே நேராக போனால் ஏரல் இருக்குது பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்க, அதுலேருந்து லெஃப்ட் எடுத்தோம்னா நம்ம இப்போ வந்து இந்த தெற்காத்தூர் வடக்காத்தூர்னு தாண்டி நேராக நம்ம திருச்செந்தூருக்கு போயிடலாம். இப்போ போகிற உள்ள பாருங்க, இந்த ஆத்தூரில் பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய ஒரு ஆறு, தாமிரபரணி ஆறு அப்படி ஓடுது பாருங்க. வருஷம் ஃபுல்லாக தண்ணி இருக்கும் நண்பர்களே. இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுக்கணும் பார்த்துக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வந்து ஆறுகள் நீர்நிலைகளெல்லாம் நம்ம அழிச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது பாருங்கள், எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு வத்தாத என்ன நதி, ஜீவ நதியாக வந்து ஓடிக்கிட்டு இருக்குன்னா எவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்குது பார்த்தீங்களா. நான் அப்படியே இந்த ஆற்று மண்ணில் இறங்கி நடக்கணும் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி வீடு கட்டுறதுக்குலாம் ஆற்று மண்ணெலாம் நம்ம பார்க்கவே முடியறதில்ல. ஃபுல்லாக இந்த எம்சாண்டு மண்ணு தான் வருது. அது சிமெண்டா இல்லை மண்ணானே தெரில. கொத்தனார் எவ்வளோ கலந்து பூசுவார்னு நமக்கும் தெரியாது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க மண், ஆற்று மண், ஒரிஜினல் ஆற்று மண்ணுங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நான் இந்த செருப்பை கலத்திட்டு அந்த ஆற்று மண்ணில் அப்படியே காலாரம் நடந்து பார்த்தேன், எப்படியாவது ஒட்டட்டுமே மண் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அங்கே பாருங்க மாடுலாம் குளிப்பாட்டிட்டு இருந்தாங்க. ஆள்கள் இன்றைக்கி கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. எல்லாம் கோயிலில் அங்கே போயிட்டாங்கல்ல, அதனால் இல்லைன்னா ஆள்கள் எப்போவுமே இந்த வைகாசி விசாகத்துக்கு நடந்து வர்றவங்களும் இந்த ஆற்றுல தான் குளிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் போவாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். வண்டியெல்லாம் ஓரம் கட்டி குடும்ப குடும்பமாக வந்து ஆற்றுக்குள்ளே கிடப்பாங்க எல்லாரும். இது பார்க்கும்போது நம்ம இன்றைக்கி இருக்கக்கூடிய மிஷின் லைஃப்பில் இப்படிலாம் இருக்குமா அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்கும் பார்த்துக்கோங்க. சரி, இப்போ ஆத்தங்கரிலேருந்து கிளம்பி வச்சு நம்ம அடுத்து ஊருக்குள்ளே போவோம். போகிற வழியில் காவல்துறை நண்பர்கள்லாம் நின்று போக்குவரத்துலாம் ஒழுங்குபடுத்திட்டு இருந்தாங்க. பஸ்ஸெல்லாம் திருச்செந்தூர் கோவில் பக்கத்தில் போகிறதுக்கு அனுமதி இல்லாதனால வந்து இங்கே பாருங்க ஒரு இடம் ஒதுக்கி அங்கே வந்து விட்டுட்டு இருந்தாங்க. சரி, இதெல்லாம் முடிச்சு எடுத்து கூட்டத்துக்குள்ளே புகுந்து உள்ளே போனால் அங்கே ஒரு இடத்துல அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க பார்த்துக்கோங்க. வாங்கி சாப்பிட்லான்னு பார்த்தா ரொம்ப கூட்டமாக இருந்தனால என்னால் உள்ளே போக முடியல. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்க்க திடீர்னு கடலை பார்க்க ரொம்ப ஷாக் ஆகிட்டோம் பார்த்துக்கோங்க. ஏன்னா கடற்கரையில் கடலை காணும் பார்த்துக்கோங்க. என்ன இது, எப்பவுமே கடலால் இங்கே தானே அடிக்கும், என்ன காணுமே அப்படின்னு பார்த்தா ஃபுல்லாக பாறைகள் வெளியே வந்து இருக்கு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அங்கே பக்கத்தில் இந்த இது போலீஸ்காரர் ஒருத்தர் இருந்தார் பாருங்க, அந்த கடலில் நீச்சல் தெரியாமல் முங்குறவங்களை காப்பாற்றுறதுக்கு ஒரு குரூப் இருந்தார் பாருங்க. அவர்கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சேன். அவர் தான் அந்த அதிர்ச்சியான விஷயத்தை என்கிட்ட சொன்னார் பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்ச காலமாக வந்து காலையில் காலையில் கடல் வந்து உள் வாங்கிருதான். அதனால பாருங்க இந்த பாறைகளை பாருங்க எப்படி தெரியுது பார்த்தீங்களா. இங்கே பாருங்க கண்ணாடி மாதிரி இருக்குது தண்ணி, உள்ள பாறை பாருங்க. இதெல்லாம் தண்ணிக்குள்ளே இருந்தது பார்த்துக்கோங்க, இப்போ வெளியே வந்து இருக்கு. இந்த பக்தர்கள் எல்லாரும் ரொம்ப ஒரு அதிர்ச்சியோட வந்து பார்த்தாங்க. ஏன்னா வழக்கமாக இந்த இடத்துல தான் எல்லாரும் கடந்து குதிப்பாங்க, குளிப்பாங்க, எல்லாம் செய்வாங்க.
ஆனால் இந்த தடவை அவ்வளோ பாறையாக இருக்குது. இங்கே பாருங்க, அலை எங்கே அடிக்க பார்த்தீங்களா? எந்த தூரத்தை எப்போ எத்தா தண்டி தூரத்தில் அடிக்க பாருங்க, அங்கே அடிக்குது. இந்த குளிக்க வந்த ஜனங்கள் எல்லாமே உண்மையில ரொம்ப ஷாக்கிங்காக தான் வந்து பார்த்தாங்க பார்த்துக்கோங்க. இதில் எப்படி தண்ணி உள்ளே போகுதுன்னு தெரில. ஆனால் ஒரு 3 மணிக்கு மேலே பழையபடி தண்ணிலாம் வெளியே வருதான். பார்த்தீங்களா என்ன ஒரு அதிசயம் நடக்கு பாருங்க திருச்செந்தூர் கோவிலில். ஆனால் இது எதுவும் பின்னாடி எதுவும் ஆபத்துகள் வர்றதுக்கு எதுவும் சிக்னலாக என்ன எனக்கு ஒன்றும் புரியல. சுனாமிலேருந்து சுப்பிரமணியன் காப்பாற்றினாரு. இது என்ன விளைவுகள் நடக்குன்னு தெரில. இதுலேருந்து பக்தர்களை காப்பாற்றுவாரான்னு பார்க்கணும் நம்ம. எப்படியும் காப்பாற்றிடுவார். நன்றி முருகா.
கொஞ்சம் துரிதமா செயல்படுங்க. எங்கிருந்தாலும் உடனடியாக ஒரு மைக்கோட வாங்க. கோவில் முன்னுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு மைக்கோட சவுண்ட் சிஸ்டம்காரங்க வாங்க.